பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சரா இருக்கிறார். அப்ப முதலமைச்சரா இருக்கும் போது ஒரு கட்டு ஃபைல் கொண்டாந்து அவர் முன்னாடி வச்சாங்க. இது என்னதுன்னு கேட்டார். மெடிக்கல் காலேஜ்ல கவர்மெண்ட் கோட்டான்னு ஒண்ணு இருக்கு, முதலமைச்சர் அதை ஃபில்அப் பண்ணலாம், யார் யாருக்கு அந்த சீட் கொடுக்கலாம், ஒரு பத்து சீட் முதலமைச்சரா பார்த்து கொடுக்கலாம் கவர்மெண்ட் காலேஜுக்குள்ள, மெடிக்கல் காலேஜுக்குள்ள. இது சீஃப் மினிஸ்டர் கோட்டா, பத்து பேர் நீங்க அப்ளிகேஷனை தேர்ந்தெடுத்து கொடுத்தா நாங்க அந்த மெடிக்கல் காலேஜ்ல அந்த பசங்களுக்கு இடம் கொடுக்கலாம் அப்படின்னு. இந்த கட்டு ஃபைல் கொண்டாந்து கொடுத்தோன்னு அவர் இப்படி இப்படி பார்த்தார். வேக வேக வேகமா அந்த அப்ளிகேஷன் எல்லாம் புரட்டினாரு. புரட்டி உருவிக்கிட்டே வந்தாரு. ஒரு பத்து எடுத்து கையில கொடுத்து, இந்தா இந்தா இந்த பத்து பேருக்கு சீஃப் மினிஸ்டர் கோட்டா போடே அப்படின்னு. இந்த எடுத்துக்கிட்டு வந்த ஐஏஎஸ் ஆபீசர் கேட்டாரு, எனக்கு தெரிஞ்சு சார், நாங்க சீஃப் மினிஸ்டர் டேபிள் இந்த ஃபைல் வைப்போம், அவங்க எல்லா அப்ளிகேஷனையும் படிச்சு பார்க்கணும், மூணு நாள் ஆகும் நாலு நாள் ஆகும் அப்படிம்பாங்க. எனக்கு புரியல, நீங்க எதையுமே படிக்கல, வேக வேகமா அப்ளிகேஷன் எப்படி பாத்தீங்க? You made a decision. பத்து பேருடைய அப்ளிகேஷன் எடுத்து கையில கொடுக்குறீங்க, எதை பேஸ் பண்ணி இப்படி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு அந்த ஐஏஎஸ் ஆபீசர் கேட்டார். அதுக்கு காமராஜ் சொன்னார், ஒண்ணும் இல்ல, ரொம்ப சிம்பிள். பெற்றோர்கள் கையெழுத்துங்கிற இடத்துல எவன் கை நாட்டு வச்சிருக்கிறானோ அதெல்லாம் எடுத்தேன், அந்த பேருக்கு கொடுத்துட்டேன். எவ்வளவு பெரிய திங்கிங் பாருங்க. பெற்றோர்கள் கையெழுத்து அப்படிங்கிற இடத்துல யார் யாரெல்லாம் கை நாட்டு வச்சிருக்கிறானோ அவன் புள்ள படிக்கணும், அவங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டா கொடுக்கணும், அந்த பிள்ளைங்க படிச்சு முன்னுக்கு வரணும். இப்படி நினைத்த தலைவர்களும் வாழ்ந்த நாடு இந்த நாடு என்பதை பெருமையோடு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு சீஃப் மினிஸ்டர் கோட்டா அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஏழைகளுக்கு போய் சேரணும்னு காமராஜர் கனவு கண்டார். அதனால அவர் பள்ளிக்கூடம் போகாதவர் தான். பள்ளிக்கூடம் போகணும் போகலைங்கிறது பெரிய